அதான் சொல்லுவாங்க, சமாளிக்க தெரிந்தவன் சபைக்கு ஏறணும்னு. சமாளிக்க தெரிஞ்சவன் சபையில ஏறணுமா? அது என்ன காரணம்னா, ஊருக்கு தகுந்தாப்புல பேசணும். அதுதான் தொழிலாளிகளுக்கு அழகு. இப்ப இந்த ஊர்ல இதை ரசிக்கிறாங்க போனா அந்த ஊருக்கு தகுந்தாப்புல நம்ம பேசணும். அதுதான் சமாளிக்கக்கூடிய திறமை. இப்போ ஒண்ணும் கிடையாது, ஒரு ஊர்ல பெரிய பஞ்சாயத்து நடக்கும். அதுல பெரியவங்க 4 பேர் வருவாங்க வேகமா. என்ன அப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க, பேசாம இருக்கடா, பேசாம இரு, நீ அவன் வீட்டு பக்கம் போகாத, நீ அவன் வீட்டு பக்கம் போகாத அப்படின்னு சொல்லி பிரச்சனையை பேசி சமாளிச்சு விடுவாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சு விடுவாங்க சண்டையை.
சண்டை போற சின்ன பையன் மக்கா.
அது ஒரு வகையான சமாளிப்பு. சில பேர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவாங்க பார்த்துருக்கீங்களா? வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்கன்னா எந்த நம்பிக்கையோட போறாங்க? நம்ம போனா சமாளிச்சுக்கலாம்டா, வாங்கடா, எதையாவது கையை ஊட்டி கரணம் பாஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டை போய் வேலை பார்க்க போறாங்க. ஏன் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் போறாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தா பொழைச்சுக்கலாம். இதை ஏன் சொல்றேன்னா, என் சித்தப்பா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கேன்.
சரி.
ஏதோ வேலைக்கு போயிருக்கேன்.
ஆ.
போன பயப்புள்ள போய் வேலை பார்த்தோமா, பணம் காசுகளை சம்பாரிச்சோமா, வீடை கட்டினோமா, கல்யாணம் பண்ணோமா, புள்ள குட்டியில பெத்தோமா, இருக்கிறோமா இல்லையா? இந்த முண்டகர பையன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனதும் இல்லாம அங்க 2 பசங்களோட நட்பு வச்சுக்கிட்டியா.
ரெண்டு வருஷங்களோட
2 பசங்களோட, ஒருத்தன் அமெரிக்கக்காரன், ஒருத்தன் லண்டன்காரன். இந்த 2 பசங்களோட ஏதோ நட்பு வச்சுக்கிட்டியா. அதான் சொல்லுவாங்களே, கூடா நட்பு கேடா முடியும்னு. நல்ல நட்பு வச்சுக்கிட்டா நல்ல பாதையில போகலாம், தப்பான நட்பு வச்சுக்கிட்டா தப்பான பாதையில தானே போக முடியும்.
நல்ல கனவு வேண்டா நாலு பேர்ட்ட சொல்லலாம்.
வேற கனவு கண்டா எவன்கிட்ட சொல்ல முடியும்? அப்ப வேற கனவு கண்டிருக்க. நீ ஏற்கனவே கனவு கண்டவன் தானேப்பா, மறுபடியும் கனவு கண்டியா?
நோ நோ
சரி, அதோட நிப்பாட்டிக்கோ.
மாத்தியாச்சு.
அப்ப இந்த பசங்க பூரா 3 பையனுங்களும் சேர்ந்து வெளிநாட்டுல வேலை பார்க்காம ஏதோ கூட்டு களவாணித்தனம் பண்ணிருக்காங்க.
கூட்டுக்கெல்லாம் வைத்தனா
ஏதோ களவாணித்தனம் பண்ணிருக்காங்க.
சரி.
தண்ணி தேவைப்படுமே.
அந்த கூட்டு களவாணித்தனம் பண்ணோன்னே இதை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
இப்ப வெளிநாட்டுல பூரா தண்டனைகள் பூரா ரொம்ப கொடூரமா இருக்கும்.
அம்மா.
இப்ப தமிழ்நாட்டுல கூட பாருங்களேன், முதல்ல தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. இப்ப ஆயுள் தண்டனை தான். யாருக்கும் தூக்கு தண்டனை கிடையாது. யாராவது அதிகபட்சமா குற்றங்கள் பண்ணா ஆயுள் தண்டனை தான். ஆனா வெளிநாட்டுல அப்படி கிடையாது. யாராவது அதிக குற்றங்கள் பண்ணாங்கன்னா கடைசி தண்டனையா மரண தண்டனை தான் கொடுப்பாங்க, வெளிநாட்டுடைய சட்டம். இந்த 3 பசங்களும் சேர்ந்து ஏதோ களவாணித்தனம் பண்ணிருக்காங்க. இதை போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சு கொண்டு போய் கோர்ட்ல நிப்பாட்டிட்டாங்க.
சரி.
அங்க நீதிபதி 3 பேரையும் கூப்பிட்டு தண்டனை கொடுக்குறாரு. தம்பி, நீங்க 3 பேருமே ஒரே தப்பை தான் பண்ணிருக்கீங்க, அதனால உங்க 3 பேர்த்துக்கும் நான் தூக்கு தண்டனை வழங்குகிறேன் அப்படின்னு சொல்லி மரண தண்டனை எழுதிட்டார் 3 பசங்களுக்கும். ஆனா அந்த நாட்டுடைய சட்டம் என்னதுன்னா, சாகக்கூடிய கைதிகளுக்கு கடைசி ஆசை எதுவா இருந்தாலும் 2 ஆசை நிறைவேற்றி கொடுக்கணும்.
கடைசி ஆசை.
ஒரு ஆசை சொல்லுவாங்க.
இது தமிழ்நாட்டுல. ஆனா வெளிநாட்டுல ஒவ்வொருத்தருக்கும் 2 2 ஆசை. அது எந்த ஆசையா இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கணும்.
சரி.
இது அந்த நாட்டுடைய சட்டம்.
ஆ.
அது ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா, முதல் ஆசையை நிறைவேற்றி வைக்க முடியலன்னா அடுத்த ரெண்டாவது ஆசையாவது நிறைவேற்றி வைக்கலாம்ல அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தண்டனை கொடுக்கப்பட்ட கைதிகளுக்கு ரெண்டு ரெண்டு ஆசை.
ஓ. சரி.
இதுல முதல் அமெரிக்காரனை கூப்பிடுறாரு, தம்பிங்க வாடா, உன்னுடைய கடைசி ஆசை ரெண்டு ஆசை, எதுனாலும் சொல்லு, அதை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்துருவோம், இது எங்கள் நாட்டுடைய சட்டம்பா அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்றாரு.
ம். ம். சரி. ம்.
உடனே அமெரிக்காக்காரன் சொல்றேன், ஐயா நான் பண்ண தப்புக்கு நீங்கள் மரண தண்டனை கொடுத்துட்டீங்க, அதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் நான் சாகிறதுக்கு முன்னால என் பொண்டாட்டி பிள்ளையில ஒரு தடவை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
நியாயமான ஆசை. சரி ஓகே, பொண்டாட்டி பிள்ளையில பார்க்கணும். அடுத்து தம்பி ரெண்டாவது ஆசை என்னப்பா? ஐயா நான் செத்ததுக்கு அப்புறம் எங்கள் அமெரிக்க நாட்டில் ஒரு பெரிய சர்ச் இருக்கு, தேவாலயம், அந்த சர்ச்சுக்குள்ள என்னை புதைச்சிருங்க, இது என்னுடைய ரெண்டாவது ஆசை.
ம். ஓ.
அப்படியா? சரி ஓகே. எப்பா ஏ அவன் பொண்டாட்டி பிள்ளையில பூரா கூட்டிட்டு வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவனை தூக்கில் போடுங்க, தூக்கில் போட்டதுக்கப்புறம் அவன் சொன்ன இடத்துல அவனை புதைச்சிருங்க, கூட்டிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லிட்டார்.
முடிஞ்சு.
போயிட்டாங்க.
ம்.
அடுத்து லண்டன்காரன் வரேன், தம்பி உனக்கு அதே மாதிரி ரெண்டு ஆசை, எதுனாலும் சொல்லி நாங்கள் நிறைவேற்றி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்றார்.
ம். ம்.
உடனே லண்டன்காரன் சொல்றேன், ஐயா ஜெயிலுக்குள்ள இருக்கும் பொழுது எனக்கு சாப்பாடு பூரா சரியில்லாத சாப்பாடை கொடுத்தாங்க, அதனால நான் சாகிறதுக்கு முன்னால எனக்கு ஒரு நல்ல சாப்பாடை வாங்கி கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு செத்து போறேன். அப்படியா?
பரவாயில்லையே. ஆ.
நியாயமான ஆசை, நல்ல சாப்பாடு. சரி, அடுத்த ரெண்டாவது ஆசை என்னப்பா? ஐயா நான் செத்ததுக்கு அப்புறம் லண்டன்ல ஒரு பெரிய மணிகுண்டு இருக்கு, அந்த மணிகுண்டு பக்கத்துல என்னைய புதைச்சிருங்க, இது என்னுடைய ரெண்டாவது ஆசை.
ஓ.
அப்படியா? சரி ஓகே. தம்பி இவனுக்கு நல்ல சாப்பாடை வாங்கி கொடுத்து இவனை சாப்பிட வச்சதுக்கு அப்புறம் தூக்குல போடுங்க, தூக்குல போட்டதுக்கு அப்புறம் அவன் சொன்ன இடத்துல அவனை புதைச்சிருங்க, கூட்டிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு.
ம்.
மூணாவது என் சித்தப்ப மகன், தமிழ்நாட்டுக்காரன், பகுமானமா நின்றுக்கிட்டு இருக்கா ஓரமா.
ஆமா. யார் அது? சரி. ஆ.
நீதிபதி கூப்பிடா, தம்பிங்க வாடா நெல்லு, உனக்கு அதே மாதிரி ரெண்டு ஆசை, எதுனாலும் சொல்லு நாங்க நிறைவேற்றி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்றாரு. நம்மால் அப்படியே பொறுமையா யோசிக்கிறியா, நம்மால் அம்புட்டு கிருத்தனம் முடிச்சாலும் இல்லையா, இந்த ரெண்டு பசங்களுக்கு இவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தவன் என் சித்தப்பா பையன் பொறுமையா நின்று கேட்கிறியா, ஐயா என்னுடைய முதல் ஆசையை நான் சொல்றேன் ஐயா.
ம்.
சொல்லுப்பா. நான் மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன் ஐயான்னு கேட்க.
சரி.
மாம்பழம் சாப்பிடணுமா? டேய், மாசம் டிசம்பர் மாசம்டா, மாம்பழ சீசனுக்குன்னு 6 மாசம் இருக்கு, 6 மாசம் வரைக்கும் நீ நான் தூக்குல போடாம இருக்க முடியுமா? 50 பேருக்கு ஆசையை நிறைவேற்றி தூக்குல தொங்கிட்டு கிடக்குறாங்க,
எப்படா சாகவே போனா எப்படா வேலைன்றாங்க.
நீ என்னடா மாம்பழம் சாப்பிடணும் கேட்கிற அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கிறாரு. உடனே நம்மால், ஐயா அதெல்லாம் பேச்சு கிடையாது, நீங்க என்ன சொன்னீங்க, எந்த ஆசைனாலும் நான் நிறைவேற்றி தருவேன், இது எங்க நாட்டுடைய சட்டம்னு நீங்க தான் சொன்னீங்க, எனக்கு மாம்பழம் சாப்பிடணும், நான் மாம்பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னை தூக்கில் ஓடுங்க, இது என்னுடைய முதல் ஆசை. அப்படியா? சரி என்ன செய்யறது, இப்போ 6 மாசம் கழிச்சு இவனை தூக்கில் போடுங்கடா, அது இவனுக்கு மாம்பழத்தை வாங்கி கொடுத்து மாம்பழத்தை சாப்பிட வச்சதுக்கப்புறம் இவனை தூக்கில் போடுங்க. சரி முதல் ஆசை ஓகே. அடுத்து ரெண்டாவது ஆசை என்னப்பா? நீதிபதி கேட்கிறார். நம்மால் பொறுமையா யோசனை பண்ணி கேட்கிறேன் பாருங்க, ஐயா இவங்கள மாதிரி அங்க புதைங்க இங்க புதைங்க நான் சொல்ல மாட்டேன், நான் செத்ததுக்கு அப்புறம் உங்க சமாதி பக்கத்துல என்னை புதைங்கன்னு சொல்ல,
வேற? ம். ஆ.
நீதிபதிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. அப்ப இவன் சாகிறதுக்கு முன்னால நாளடா சாகணும்.
யோசிச்சுக்க பாத்தியா?
இவன் முத எந்த நாட்டுக்காரன்டா? தமிழ்நாட்டுக்காரன். டிக்கெட்டை வாங்கி கொடுத்து முத இவனை ஊருக்கு அனுப்புங்கடா, இவன் இங்க இருந்தா என்னை கொன்னாலும் கொண்டு புடுவி அப்படின்னு சொல்லி ஊருக்கு அனுப்பி வச்சு விட்டாங்க.
அடா பாவிகளா,
அப்ப எங்க போனாலும் சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தா பொழைச்சுக்கலாம்.
சமாளிக்கணும்.
அதே மாதிரி நம்மளும் சமாளிச்சுதான் போகணும்.